மந்திரங்கள் எப்படி நம் மனதை மாற்றும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மந்திரம் என்பது ஒரு ஒலி. பிரபஞ்சத்திடம் உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்த சிறந்த முறை மந்திரம். நமது மனதுக்குள் ஒரு நிமிடத்திற்கு நாற்பத்தைந்து எண்ணங்கள் உருவாகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளில் அறுபது ஆயிரம் எண்ணங்கள் உருவாகிறது. நமது மனது ஒரு குரங்கைப் போல ஒரு எண்ணத்திலிருந்து மற்றொரு எண்ணத்திற்கு தாவாமல் இருப்பதற்கு இந்த மந்திரங்கள் உதவி செய்யும். மந்திரம் என்னும் பாதுகாப்பு கவசம். சமஸ்கிருதத்தில் மந்த்ரா என்றால் மனது, த்ரா என்றால் கருவி என்று பொருள். நாம் என்ன சிந்திக்கின்றோம் என்பதை கட்டுப்படுத்தும் ஒரு கருவியாக மந்திரங்கள் பணி செய்கின்றன. நம் முன்னோர்கள் தினமும் பிரார்த்தனை செய்து மந்திரங்கள் சொல்லி தங்கள் மனதையும் எண்ணங்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். மனது என்ற பூ பூத்தவுடன் ஒருவரின் வாழ்வில் அழகு கூடிவிடுகிறது. மனம் எனும் பூ வாடினால் நாம் சோர்ந்து போகிறோம். இந்த உலகில் இருந்து மறைந்துவிட பார்க்கிறோம். எனவே மந்திரங்கள் உங்கள் மனதிற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து உங்கள் மனதை காக்கிறது. மந்திரம் ஒரு சாவி. நாம் சாவியை பயன்படுத்தி பூட்டை திறக்கிறோம். அதே போல மந்திரங்கள் திறவுகோலாக நமது மனதின் பூட்டை திறக்க உதவுகிறது. உங்களிடம் மந்திரம் என்னும் சாவி இருந்தால் மட்டுமே உங்களால் மனதின் பூட்டை திறக்க முடியும். இல்லையென்றால் வேறொருவர் உங்களுக்காக திறக்க வேண்டும். அவரின் வழிகாட்டுதலை நீங்கள் பின்தொடர வேண்டும். மனதில் குழப்பம். நம் மனம் கடந்த காலத்தை நினைத்து எதிர்காலத்தை கற்பனை செய்து மனம் குழம்புகிறது. நாம் நமது எதிர்காலம் குறித்து யோசிக்கும் போது நமது மூளையில் உள்ள டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் என்ற பகுதியை ஆக்டிவேட் ஆகிறது. இந்த பகுதிதான் பிரச்சனையை தீர்த்தல் போன்ற விஷயங்களை செய்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த பகுதி செயல்படும் போது நம்மை நாமே அதிகம் எடை போட்டுக் கொள்கிறோம். ஏதோ ஓர் ஆழ்ந்த சிந்தனையில் மீண்டும் மீண்டும் மூழ்கி போய்விடுகிறோம். அதாவது எதிர்காலத்தில் நீங்கள் இருப்பது போன்று கற்பனை செய்து கொள்வீர்கள். கடந்த காலத்தில் நான் அதை செய்யவில்லை என்று மனம் நினைக்கிறது. அதே போல எனது எதிர்கால வாழ்க்கையில் நான் எப்படி பெறுவேன் அல்லது அடைவேன் என்று நினைத்து மனம் குழம்புகிறது.
இந்த செயல்முறை நமது மனதில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நமக்குள் என்னால் முடியாது, நான் திறனற்றவர் போன்ற சில எதிர்மறையான மந்திரங்களையும் நாம் தொடர்ந்து சொல்லத் தொடங்கிவிடுகிறோம். ஆய்வு சொன்ன தகவல்கள் இந்த மந்திரம் தியானம் அறிவியல் ரீதியாக பயன் கொடுக்குமா என்பதை நிரூபிக்க முடியுமா என்று பார்த்தார்கள். ஒரு நபரை மூன்று வாரங்கள் தொடர்ந்து மந்திரங்களை சொல்ல சொல்கிறார்கள். மூன்று வாரங்கள் திரும்ப திரும்ப மந்திரங்களை சொல்லும் பொழுது அவர் மூளையில் மாற்றங்களை காண்கிறார்கள். அந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் பகுதி அமைதியானது. எனவே மந்திரங்களை சொன்னவர்கள் தங்களை தாங்களே எடை போட்டுக் கொள்ளும் பழக்கம் குறைந்ததாக தெரிவித்தனர். அதே போல ஒரு குறிப்பிட்ட வேளையில் அவர்களின் நினைவாற்றலும் அதிகரித்தது. மந்திரங்கள் மூலம் எப்படி பலனடைவது? ஒரு நல்ல மந்திரம் ஒரு வரியில் இருக்கலாம் அல்லது பல வரிகளை கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு ஒலியை உச்சரிக்கும் போது ஒரு வடிவம் உருவாக்கப்படுகிறது. தினமும் மந்திரம் சொல்லுங்கள். சொல்லும் போது அந்த மந்திரத்தையும் உங்களையும் நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள். நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள். அதற்கான பாதையை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் விருப்பம் நிச்சயமாக நடக்கும். மந்திரங்களை சொல்ல நீங்கள் மத நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த மொழியிலும் மந்திரத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, ஒரு மூன்று மாத காலத்தில் வித்தியாசத்தை, மாற்றங்களை உங்கள் மனதில் காண்பீர்கள். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நாம் மாறுகிறோம். எனவே நாம் எதில் கவனம் செலுத்துகிறோம் என்பது மிக அவசியம். நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அவ்வாறே உங்கள் மூளை அமைப்பும் மாறுகிறது. காலப்போக்கில் அதன்படியே செயல்படுகிறது என்கிறார்கள் நிபுணர்கள். நம்பிக்கையோடு சொல்லும் மந்திரங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.